வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல ஊர் பெயர் மருவு அப்படின்ற தலைப்புல நமக்கு 7th புக்லேயும் இருக்குது, 10th புக்லேயும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. கூடவே நான் என்ன பண்ணிட்டேன், 2022ல இருந்து 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 50 எக்ஸாம் TNPSCல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடந்திருக்கு. இன்க்ளூட் இதில் ஒரு குரூப் 4 சேர்த்து இந்த 50 எக்ஸாம்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பில் கிட்டத்தட்ட 122 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த 122 கேள்வியும் வெறும் 38 பக்கத்துக்கு ஒரு பிடிஎஃபாகவே ரெடி பண்ணிட்டேன். கண்டிப்பாக புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு கூடவே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நீங்கள் பார்த்துட்டு போனாவே போதும். இதில் எத்தனை கேள்விகள் கேட்டாலும் உங்களால் முழு மதிப்பெண் வாங்கிட முடியும். ஸோ இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். முதல்ல ஓவர் வியூ பார்த்துடலாம். ஏன் புக்கில் இருக்கிறத படிக்கணும், ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஷினை படிக்கணும் அப்படின்றத ஒரு சின்னதாக ஓவர் வியூ பார்த்துடலாம், சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ நம்மளுடைய குரூப் 2 2A சிலபஸில் பொது தமிழில் அலகு 2 எடுத்துக்கிட்டால் சொல் அகராதின்னு கொடுத்துருப்பாங்க. 15 கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த 15 கேள்வியில் கண்டிப்பாக இந்த ஒரு தலைப்பில் ஒரு கேள்வி உறுதியாக கேட்பாங்க. ஏன்னா குரூப் 4 எக்ஸாமில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அது என்ன தலைப்புன்னு கேட்டால் ஊர் பெயர் மருவி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது புதுச்சேரினா புதுவை, மன்னார்குடினா மன்னை, மயிலாப்பூர்னா மயிலை இப்படின்னு எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க. சரி, இது புது புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் 7th new புக்கில் இயல் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா மருவு அப்படின்ற ஒரு சப்டைட்டில் இருக்கும். ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும், இவ்வளோதான் இருக்குமே, சரிங்களா? இதுலேயே இங்கே பாருங்க, தஞ்சாவூர்ன்றது தஞ்சைன்னு வந்திருக்கு. அதே மாதிரி வந்து திருநெல்வேலின்றது நெல்லையிலேருந்து தான் வந்திருக்கு. அதே மாதிரி எடுத்துக்காட்டா கோவை, குடந்தை, எந்தை, போது, சோனாடு அப்படின்னு எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த எடுத்துக்காட்டுக்கு நான் விடையும் மேலே கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் 7வது இயல்ல கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க புக் பேக்கில். அதாவது புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, உதகமண்டலம், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, கும்பகோணம், திருநெல்வேலி, மன்னார்குடி, மயிலாப்பூர், சைதாப்பேட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான மருவு எழுதி கொடுத்துட்டேன், சரிங்களா? இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இவ்வளோதான் இருக்குதே புக்கில், வேற எங்கேயுமே கிடையாது. மேபி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், பட் புது புக்கில் வேற எங்கேயுமே கிடையாது. சரி, இதை மட்டும் பார்த்தா போதுமா, ஒரு கொஷின் வருமா அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட வரும்னே சொல்லலாம். ஏன்னா 20/7/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல உதகமண்டலம் அப்படின்னா உதகை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கொஷினே காட்டுறேன். இது புக்கில் டைரெக்டாக இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், 2025 Group 4ல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்சர் கீ வெளியிட்டாங்க இல்லையா, அதில் 15வது கேள்வியா ஊர் பெயர்கள் மருவு சொற்களை பொறுத்துக அப்படின்னு பொறுத்துக மாதிரி கேட்டுட்டாங்க. அதில் நான் இந்த பக்க சைடில் சொல்கிறேன், கோவை, சோனாடு. இந்த கோவையும் சோனாடும் புக்கில் இருக்குது. இப்போ நம்ம இப்போ எடுத்துக்காட்டு படிக்கும் போது பார்த்தோம். ஆனால் தேவேட்டை அப்படின்றது புக்கில் இல்லை. பூனமல்லி, ஆமாம் இது நான் புதுசாக இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த பேரும் இல்லை. ஆக்சுவலி இந்த ரெண்டு வச்சே நம்மளால ஆன்சர் பண்ணிட முடியும் புக்கில் இருக்கிறத. இருப்பினும் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 100% ஆன்சர் பண்ணிடலாம். இதில் இங்கே பாருங்களேன், இந்த இப்போது இதில் என்னென்னா கோவை சோனாடுக்கு நமக்கு தெரியும், புக்கில் இருக்குது. தேவேட்டை அப்படின்னா நமக்கு தேவர்கோட்டைன்னு தெரியும், ஆல்ரெடி படித்தவங்களுக்கு. புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இதே பூனாமல்லி அப்படின்றது பூந்தமல்லி. ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி பேரில் கூப்பிட்டு நம்ம கவனிக்கலை, இது வரைக்கும் நான் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நானும் சென்னை சைடு தான். ஸோ இருந்தாலும் இங்கே பாருங்களேன், நான் கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் காட்டுறேன். 28வது கொஷின். நான் அப்படியே இதெல்லாம் வந்து 2022ல இருந்து 2025 வரைக்கும் கேட்ட கொஷினை அப்படியே நான் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். டைப் பண்ணி கொடுக்கல, டைப் பண்ணி கொடுத்தா இன்னும் கம்மியாக இருக்கும். நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஒரு 58 கொஷின் கொடுத்துருப்பேன். இந்த 120 ஃபில்டர் பண்ணி, ஏன்னா ரிப்பீட்டட் கொஷின்லாம் நிறைய இருக்கும்ல, அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ஒரு 58 கொஷின் கொடுத்துருக்கேன். அதை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இந்த 58 கொஷின் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டா போதுங்க, கண்டிப்பாக ஒரு கொஷின் உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ அந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, இருங்களேன், நான் ஒரு 28வது நம்பர் மட்டும் எழுதி வச்சிருக்கேன். அதை பாருங்க. ஸோ இது வந்து எந்த எக்ஸாம் தெரில. நான் வந்து இப்போ எந்த எக்ஸாம்னா, ஸோ இந்த 2022லேருந்து 2025 அது எந்த இதில் நடந்த எக்ஸாம் நான் குறிப்பிடல. இது பாருங்க, தேவக்கோட்டை அப்படின்றது தேவேட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறது மூலமாக இந்த கொஷினுக்கு நம்மளால ஆன்சர் பண்ணிட முடியும். கரெக்டா? இதே நான் உங்க பாருங்களேன், 35வது கேள்வி காமிக்கிறேன் பாருங்களேன். 35வது கேள்வி இங்கே பாருங்க, பூவிருந்த வள்ளி அப்படின்றது தான் பூந்தமல்லி. இது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ பழைய காலத்துலேருந்து பூவிருந்த வள்ளி தான் வந்து பூந்தமல்லியாக மாறி இருக்கும். கரெக்டா? ஆனால் நம்ம இருங்க கொஞ்சம் வேகமாக வந்துடுறேன். இதே நம்ம Group 4 கொஸ்டின் எடுத்துக்கிட்டா இதில் புதுசாக இருக்குது. இது மாதிரி நான் எங்கேயுமே கேட்கல, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்லேயும் கேட்கல. இது பாருங்க, ஸோ பூந்தமல்லி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பூனவல்லி பூனமல்லி எஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டா இல்லை ஏதாவது ஆதி காலத்தில் எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா படித்த காலத்து புக்கில் இருந்துச்சா என்னன்னு தெரியல. Is okay, பரவாயில்ல, இது அப்படியே நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு இது வரைக்கும் நடந்த எக்ஸாம் 122 கொஷின் இந்த தலைப்பில் கிடைச்சிருக்கு. அப்படின்னும் போது இதே கேள்வி கேட்டால் அப்படியே நீங்கள் போட்டு போறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? அவங்க எப்படின்னா கேட்கட்டும். நமக்கு வந்து இந்த மாதிரி பொறுத்து கேட்டாங்கன்னா 3 தெரிஞ்சால் போதும், இல்லை 2 தெரிஞ்சால் போதும். மீதி தெரியலனா கூட கண்டிப்பாக ஆன்சர் கொண்டு வர முடியும். கரெக்டுங்களா? ஸோ அதனால் இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையுமே ஒர்க் அவுட் பண்ணிங்க. இதை பார்த்தாவே போதும். மேபி எனக்கு இதெல்லாம் வேணாம், நீங்கள் ஷார்ட்டாக ஒரே பேஜில் இதில் என்னென்ன இது இருக்கோ அது லிஸ்ட் எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் அதை வந்து ஆன்லைன்லேயோ இல்லை பிடிஎஃபாவோ மாற்றி கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த கொஷின் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், வித் ஆன்சரோட இருக்குது. சூப்பர் இல்லை? ரைட்டுப்பா. சரி, என்ன திடீர்னு இந்த நோட்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம 7th புக்கில் வந்து பார்த்தா, அதாவது 6th 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கு சிறப்பு தமிழ் எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 இயல் அப்படின்ற மாதிரி டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். அதில் 7th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பு இருக்கிறதால ஸோ இது தனியாக நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும் இல்லையா, அதுக்காக உங்களுக்கு இது நோட்ஸாகவே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அடுத்தது ஓர் எழுத்து ஒரு மொழியும் 7th புக்கில் இருக்குது. அடுத்தது அந்த PDF ready பண்ணி கொடுத்துட்றேன். அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக்கில் இருக்கிறது 42 இருக்குது, அதுலேயும் கேட்குறாங்க, அதில் எல்லாமே கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினோடு சேர்த்து ஓர் எழுத்து ஒரு முறைக்கும் அடுத்த நோட்ஸ் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்ணிங்க. ரைட்டுப்பா. சரி, இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. நம்ம டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் போட்டுட்ருக்கோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எதிர்ப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுறேன், இந்த ஊர் பெயர் மருவி வந்து ஆன்லைனில் நிறைய பேர் எதோ ஏதோ எடுத்து கொடுக்குறாங்க, ஏகப்பட்ட கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ல இருந்து எடுத்தது, ஏதோ ஒரு புக்லேருந்து எடுத்தது. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ற தலைப்பு பாருங்க. நம்ம வந்து TNPSC Group 4 எக்ஸாமில் கேட்ட கொஷினே ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்குது. அதனால இந்த 122 முதல்ல மஸ்டாக முடிச்சிடுங்க. சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.